Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நாம் idli, dosai, பணியாரம் இப்படின்னு நம்ம எது செஞ்சாலும் ரொம்ப சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக வரணும் அப்படின்னா அதுக்கு நாம் மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கான அரிசி உளுந்து ரேஷியோ எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின குண்டு அரிசி தான், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா idli அரிசி மாதிரியே இருக்கும், சரிங்களா? நான் கடையில் இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த அரிசிக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை, ரெண்டுமே சேமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அரிசி ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை வந்து நான் 4 கப்பு எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்த கப்பால் 4 கப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி. பச்சரிசி வந்து இது கடையில் வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த ரேஷன் அரிசி 4 கப்புனா பச்சரிசி வந்து 1 கப்பு வந்து நான் எடுத்துக்கிட்டேன் கடையில் வாங்கினது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், உளுந்து அதுவுமே 1 கப்பு. பச்சரிசியும் உளுந்தும் ஈக்குவலாக எடுத்துக்கிட்டேன். புழுங்கல் அரிசி மட்டும் பார்த்திங்கன்னா 4, அதாவது 3 மடங்கு அதிகமாக எடுத்துக்கிறேன். பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் விட 3 மடங்கு அதிகமாக நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். சாரி, அதாவது புழுங்கல் அரிசி வந்து 4 பங்குனா 1 பங்கு வந்து பச்சரிசியும் உளுத்தம் பருப்பும் எடுக்கணுங்க. அது வந்து நான் தவறாக சொல்லிட்டேன், புழுங்கல் அரிசின்னு சொல்லிட்டேன் உளுத்தம் பருப்பை, சரியா? அதுதான் இந்த மாதிரி ரேஷியோவில் தான் நான் எப்போவுமே எடுப்பேன். புழுங்கல் அரிசி 4 கப்பு, பச்சரிசி 1 கப்பு, அதுக்கப்புறம் உளுந்து 1 கப்பு, அப்புறமா இன்னொன்று மறைஞ்சே போயிடுச்சா, வெந்தயம் பாருங்கள், இங்கே கும்பலாக போட்டு வச்சுருந்தேன், அது பார்த்திங்கன்னா கலந்துருச்சு இதோட. ஓகே, வெந்தயம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணும். வாஷ் பண்ணிவிட்டு தான் நான் எப்போவுமே ஊற வைப்பேன். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ண மாட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து வச்சுப்பேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். idli ஆகட்டும், dosai ஆகட்டும், பணியாரம் ஆகட்டும், எது நாம் செய்கிறோமோ எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடும் பிள்ளைங்க, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த ரேஷியோவை வந்து ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். Tata, bye bye.